ஏங்க?
சொல்லு தம்புற.
இப்போலாம் எவ்வளோ பேர் வேலை தேடுறாங்க, வேலை கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா.
நீங்க சிங்கப்பூருக்கு எப்படி campus-இல் செலக்ட் ஆகி போனீங்க?
அதுவா, ஆக்சுவலாக எப்படின்னா, நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் வந்து டூ தௌசண்ட் லெவனில் ஜாயின் செவனில் ஜாயின் பண்ணேன். லெவனில் வந்து நான் பாஸ் அவுட்டு. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் மொத்தம் வந்து நாங்கள் நாலு பேட்ச் ஏ பிசிடின்னு. அதில் வந்து மொத்தமாக ஒரு முந்நூறு பேர் படிச்சிருப்போம். இந்த முந்நூறு பேரில் ஃபைனல் இயர் இருக்கிறப்ப வந்து இந்த ஆப்டிடியூட் எக்ஸாம்லாம் வைப்பாங்க, நிறைய பேருக்கு தெரியும். ஆப்டிடியூட் எக்ஸாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் யாரெல்லாம் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கு தான் அதுக்கு அனுப்புவாங்க. அதுவும் வந்து எப்படி ஃபில்டர் பண்ணுவாங்கன்னா, யாரெல்லாம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே கரண்ட்ல நான் அரியர் இருக்கணும், அவங்கள மட்டும் தான் வந்து கேம்பஸுக்கு வந்து உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அப்போ வந்து என்னுடைய பர்சன்டேஜ் வந்து eighty three point four out of, அதாவது eight point three out of டென்னுக்கு. சரின்ட்டு அப்புறம் நான் உள்ள campus-இல் போயிட்டேன். போயிட்டு மொதல் வந்து தாஜ் ஹோட்டலில் ஒன்று வந்தது. அதில் நான் செலக்ட் ஆகல. அந்த தாஜ் ஹோட்டல் வரைக்கும் சென்னைக்கு போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நாகார்ஜுனா ஆயில் கார்பரேஷன் லிமிடெட்னு ஒரு கம்பெனி வந்தது. அதில் நான் செலக்ட் ஆகல. அப்போ என் ஃப்ரெண்டு சொன்னா, விட்றா உன்னெல்லாம் செலக்ட் பண்ணலாம், அவனுக்கு தான்டா லாஸ் அப்படின்னு. அப்போ எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து, சரி நான் எப்படின்னா செலக்ட் ஆகிடும் போலடா வர கம்பெனிலன்னு. அப்புறமேட்டு தான் வந்து ரோட்டரி இன்ஜினியரிங் லிமிடெட் சிங்கப்பூர்லேருந்து வந்தது. அப்போ அந்த நான் இன்டர்வியூக்கு போகிறப்ப என்கிட்ட ஒரு நல்ல ஷூ கூட கிடையாது. என் பக்கத்தில் ஜூனியர் தங்கியிருந்தாங்க. அவங்களாம் தேர்ட் இயர் படிக்கிற பசங்க. அவங்களாம் சென்னையிலேருந்து வந்து அங்கே தங்கி படிக்கிற பசங்க. அவன்கிட்ட ஷூ வாங்கிக்கின்னு கேம்பஸுக்கு போனேன் நான் இன்டர்வியூக்கு. ஒரு மூணு மணிக்கு போனேன். போனது காலையிலே வந்து ரோட்டரி பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பண்ணிட்டு லஞ்ச் விட்டுட்டு திரும்ப மூணு மணிக்கு மேலே இன்டர்வியூனாங்க. அப்புறம் இன்டர்வியூக்கு போனேன். போனதுக்கப்புறம் எனக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு பேர் இன்டர்வியூ போயிட்டு வந்துட்டாங்க. நான் ஒரு நாலாவது பர்சனாக போகிறேன் உள்ள. உள்ளே போனப்போ ஒரு சைனீஸ் தான் என்ன இன்டர்வியூ பண்ணாரு. அங்கேருந்து சிங்கப்பூர்லேருந்து வந்தவர். அவர் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டார். அதில் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து எஜுகேஷன் லோன் எடுத்து படிக்கிறீங்களா என்னன்னு கேட்டார். அது ஏன் கேட்டாருன்னு இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல. ஆமா, நான் எஜுகேஷன் லோன் எடுத்தேன் படிக்கிறேன் அப்படின்னா. அப்புறம் உங்களுக்கு கையில் இப்போ ஏதாவது ஜாப் ஆஃபர் இருக்கான்னு கேட்டார். ஆமா, எனக்கு இருக்குது. நான் வந்து ஏழுமலை பாலிடெக்னிக் இன்ஜினியரிங்ல வந்து நான் வந்து லெக்சரராக செலக்ட் ஆயிருக்கேன். ஸோ நான் அங்கே வந்து போகிறதுக்கோசம் கையில் இப்போ கரண்ட்ல ஒரு ஆஃபர் இருக்குது தான் நான் சொன்னேன். அப்புறம் அப்படியே பேசிட்டே இருக்கிறப்ப அவருக்கு வந்து இன்னொரு கொஸ்டின் கேட்டார், நீ ஏன் இங்கே வரேன்னு நினைக்கிற, கையில் உங்ககிட்ட ஒரு ஜாப் இருக்கு, ஒரு ஜாப் ஆஃபர் இருக்குல்ல, ஏன் வரேன்னு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு டீச்சிங் வந்து ரொம்ப பிடிக்கும், டீச் பண்ணுறது. பட் இருந்தாலும் இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறப்ப நான் வந்து என்னுடைய என்ன சொல்றது டிசைர் கூட நான் மாற்றிக்கிட்டு வரதுக்கு நான் தயார் அப்படின்னு சொன்னேன். Are you sure, will you confirm, அதாவது will you come அப்படின்னு கேட்டேன். Definitely I will come if you give சான்ஸ்ன்னு. Okay, will meet in சிங்கப்பூர்னு சொன்னார் இப்போ இன்டர்வியூவில். அப்போ எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கன்ஃபார்மாக நம்ம செலக்ட் ஆயிட்டோம்டா அப்படின்னு. அப்போ நான் வெளியில வந்து ஃப்ரெண்டு கிட்டலாம் சொல்றேன், டே இது மாதிரி என்ன ஓகே சொல்லிட்டாரா சிங்கப்பூர். அப்போ அவனுங்க எல்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க, உன்னை என்ன கேள்வி கேட்டாரு, எது கேட்டாரு, எப்படி சொல்லி எப்படி சொல்லி யார் பின்னாடி இருக்கிறவங்களாம். அப்போ நான் எனக்கு கேட்டெல்லாம் சொல்லிட்டேன். அதை வச்சுட்டு நிறைய பேர் போய் செலக்ட் ஆனாங்க. அது வேற, ஓகேங்களா. ஆஃபரே இல்லைனாலும் கையில் ஆஃபர் எல்லாம் சொல்லியிருந்தானுங்க. அப்புறமேட்டு வந்து போய் ஒரு மாசம் ஆயிடுச்சு, ஆஃபர் இருக்கலாம் சொல்லிட்டு இருந்தானுங்க.
ஆஃபர் இல்லைனா ஆஃபர்
ஏன்னா இப்போ எனக்கு அதெல்லாம் ஓகே சொன்னாங்களே அதனால. அப்புறம் வந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு. அப்போ நேம் போர்டில் வந்து லிஸ்ட் வருது, யார் யாரெல்லாம் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்காங்க சிங்கப்பூர்ல இருந்து அப்படின்னு. நான் அப்பெல்லாம் வந்து ரூம்ல உட்காந்துங்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணி சொல்றான், டே இது மாதிரி உன் உன்னை உன் பேர் பார்த்தேன்டா, நேம் போர்டில் இருக்குடா, campus-இல் செலக்ட் ஆயிட்ட, ரோட்டரியில் சிங்கப்பூர் இன்ஜினியரிங் லிமிடெட்லன்னு. எனக்கா ஒரே சந்தோஷம். ஆனால் முன்னாடி எனக்கு தெரியும் நான் செலக்ட் ஆயிட்டேன். பட் இருந்தாலும் அந்த நேம் போர்டில் நம்ம பேர் வருதுன்றது எல்லாரோடைய ட்ரீம். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து பார்த்துன்னு இருப்பேன், எல்லா சீனியர்லாம் செலக்ட் ஆனவங்க ஃபோட்டோலாம் அதில் போட்டுன்னு இருப்பாங்க. இது மாதிரி தான் நான் செலக்ட் ஆகிட்டு அப்புறம் அன்றைக்கி செலக்ட் பண்ணிட்டாங்களா, வெளியில் வரப்ப பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் படிச்சவங்களுக்கு தெரியும், அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஒரு ராஜேந்திர சிலை ஒன்று இருக்கும். அங்கே வந்துட்டு ராஜேந்திர சிலையை என்னை வந்து மண்ணை தொட்டு இப்படி தலையில் இப்படி கும்பிட்டு நான் இப்படி வைக்கிறேன். அங்கே போகிறவங்களாம் என்ன பார்க்குறாங்க, யாரு சாமி இவன், ஏதாவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு. எனக்கு வந்து சந்தோஷம். இந்த காலேஜில் வந்து எத்தனையோ தடைகளை தாண்டி தான் நான் அதில் ஜாயின் பண்ணேன். ஃபர்ஸ்ட் இயரில் ரெண்டு அரியர், இதெல்லாம் தாண்டி கேம்பஸில் காலேஜ்லேருந்து போகிறன்றது ஒரு பெரிய அஹ், வரப்பிரசாதம் தானே. சரின்னு சொல்லிட்டு அப்போ நான் கடவுளை வேண்டிக்கிட்டு நன்றி சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். இதுதான் என்னுடைய கேம்பஸில் நான் செலக்ட் பண்ண, அதான் நான் செலக்ட் ஆனதோட கதை. இதுக்கப்புறம் வந்து நான் சிங்கப்பூருக்கு போனது, அஹ் அதுக்கப்புறம் நான் காலேஜில் படிச்சதெல்லாம் நிறைய சுவாரஸ்யமான கதைலாம் இருக்கு, நான் சொல்கிறேன். ஓகேவா?
ஓகே.